எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன tractor sales வந்து பண்ணால் மகேந்திரா 475 DIயில் இரண்டு டிராக்டருக்கு வந்திருக்குங்க. ரெண்டுமே உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனுங்க. வாங்க, இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீல்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, நம்ம இப்போ இந்த டிராக்டர் டீல்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வாங்க, நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2004 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு 2020 மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு தெளிவுங்க. வண்டியில் துளி பெயிண்ட் டச்சப்பு கிடையாதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்டு வண்டியில் வந்த டயருங்க. 2004இல் என்ன டயர் வந்துச்சு அதே டயர் அப்படியே இருக்குங்க. ரொம்பவே கம்மியான அவர் தாங்க ஓடி இருக்குது. வண்டி உங்களுக்கு ஒரு பண்ணையில் ஓடின வண்டிங்க. நல்லா தெளிவான வண்டியில் இருக்குது. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2004 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் தாங்க. பேனட்டு மெர்காடு எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. இன்ஜின்னு கிரவுண்டு கிர்பாஸ் எல்லாமே சுத்தமாக இருக்குது. நல்லா தெளிவான வண்டி தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ஒரு சூட்டபிளான டிராக்டர் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. உங்களுக்கு ரீவேல்யூஷனும் முடிஞ்சிட்டுங்க. வேணுங்கிறவங்க ரீவேல்யூஷன் பண்ணிக்கலாம். பெயிண்ட் கூட அடிக்க தேவையில்லைங்க. அப்படியே இருக்கிற கண்டிஷனுக்கு ரீவேல்யூஷன் போடலாங்க. இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டி வந்து இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு பட்டுக்கோட்டை ஏரியாவில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைங்களுக்கு 1,80,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. வாங்க, நெக்ஸ்ட் டிராக்டரோட டீல்ஸ் பற்றி என்னன்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2011 மாடலுங்க. ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ஹெச்பிங்க. Steering normal steering, clutch single clutch, brake பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டி ஆயில் பிரேக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. இந்த டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டி இது வரைக்கும் சேரு ரொட்டேட்டர் யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஒரே ஒரு ஓனர் தாங்க. வண்டியில் வந்த டயருங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸ் மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு பட்டுக்கோட்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 2,80,000 சொல்கிறாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.